தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமானார். முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமானார். அவருக்கு தொடர்ந்து உடல்நிலை கவலைக்கிடமாக இருந்த நிலையில் அவர் உயிரிழந்த செய்தியை நாம் முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். தொடர்ந்து இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரகுவரன் இணைப்பில் இருக்கிறார். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
காலையிலிருந்து விடியற் காலையிலிருந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சற்று நேரத்திற்கு முன்பாக உயிரிழந்திருக்கிறார். அவரது உடலை தற்போது உறவினர்கள் மற்றும் போலீசார் பாதுகாப்புடன் அவரது இல்லத்திற்கு தற்போது எடுத்து சென்றிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்தோம். திடீரென்று
இன்றைக்கும் என்றைக்கும்
திடீரென்று நேற்று முன்தினம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு நேற்று இரவிலிருந்து கடுமையான உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அவருக்கு செயற்கை சுவாச கருவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அதிகாலையில் அவரது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாகி அவர் இறப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அவரது உடலை உறவினர்கள் தற்போது அவரது இல்லத்திற்கு எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்தோம். திடீரென்ற எந்த தொண்டர்களையும் மருத்துவமனைக்கு வந்த தொண்டர்களை அனைவரையும் தலைமை கழகம் தேமுதிகவினுடைய தலைமை கழகம் சார்பாக தற்போது அவரது இல்லத்திற்கு வர சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த தேமுதிக நிர்வாகிகள் அனைவரையும் அவரது இல்லத்திற்கு வர சொல்லியிருக்கிறார்கள். தற்போது டிசி தீபக் அவர்கள் தலைமையில் அவரது உடல் பாதுகாப்பாக ஆம்புலன்ஸ் மூலமாக அவரது இல்லத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது.
நாயகனே என் உயிர் தேச.